கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று வாசிக்கிறோம். உங்கள் தேவன் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் ஈவுக்காகவும் இரக்கத்திற்காகவும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அவர் உங்களுக்கு சொல்லி முடியாத, அளவிட முடியாத, ஆராய்ந்து முடியாத எத்தனையோ ஈவுகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அன்பளிப்பாக, பரிசாக தேவன் நமக்கு தந்திருப்பதை எல்லாம் நம்மளுடைய தகுதிகளை எண்ணி நமக்கு தரவில்லை. தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை நினைத்து அவர் ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட ஈவுகளை நமக்கு தேவன் தந்து கொண்டே இருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது தேவன் அருளின ஆசீர்வாதங்கள், தேவன் அருளின ஞானம், தேவன் அருளின ஆறுதல், தேவன் நமக்கு தந்த வேதம், நாம் சோர்ந்து போய் இருக்கிற நேரமெல்லாம் தேவன் நமக்கு வார்த்தைகளை தருகிறார், வாக்குத்தத்தங்களை தருகிறார், பலத்தை தருகிறார், பராக்கிரமத்தை அளிக்கிறார். தேவன் அப்பத்தையும் தண்ணீரையும் நமக்கு தருகிறார். பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு அருளுகிறார். அவருடைய கிருபையை, தரிசனங்களை அளவில்லாமல் நம்மத்திலே கடந்து போக பண்ணுகிறார். ஆகவே இவை அனைத்தும் நாம் தகுதியுள்ளவர்கள் என்பதினாலே அல்ல, அவர் நம்மேல் வைத்த அன்பினாலே, மிகப்பெரிய கிருபையினாலே நாம் இவைகளை எல்லாம் தேவனுடைய கரத்திலே பெற்று அனுபவிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டு இவ்வளவு ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு தேவனுடைய மிகப்பெரிய கிருபையே. ஏனென்றால் ரட்சிப்பே தேவனுடைய மிகப்பெரிய ஈவு என்று எபேசியர் 2:8 வாசிக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று. நாம் யாரும் தேவனுடைய ரட்சிப்பை தேடி செல்லவில்லை. தேவன் நம்மை தேடி வந்து நம்மை ரட்சித்து அவருடைய பிள்ளையாகவே மாற்றி இத்தனை ஆசீர்வாதங்களையும் நமக்கு அருளி ஒவ்வொரு நாளும் சொல்லி முடியாத அநேக ஈவுகளை நமக்கு தந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட எல்லா நன்மைகளும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதியின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அவரிடத்திலே எந்த ஒரு மாறுதலும் இல்லையாம், வேற்றுமையின் நிழல் இல்லையாம். தேவனுடைய கரத்திலே எந்த விதமான தீமைகளும் இல்லை. அவருடைய கரத்திலிருந்து பரத்திலிருந்து வருகிற எல்லா நன்மைகளும் ஜோதியின் பிதாவினிடத்திலிருந்து நமக்கு இறங்கி வருகிறது. அந்த நன்மைகளை நாம் பரிபூர்ணமாய் அனுபவிக்க வேண்டுமானால் தேவன் அருளிய ஈவுகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
பொல்லாதவர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறோம். எது நன்மை எது தீமை என்பதை அறிந்து, அப்படி அதை போலவே அதை காட்டிலும் நம்மளுடைய பரமபிதாவாகிய தேவன் நாம் வேண்டிக் கொள்கிற எல்லாவற்றிற்கும் நன்மையான ஈவுகளை நமக்கு கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவன் தந்த ஒவ்வொரு ஈவுகளையும் எண்ணி மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற கனத்தை அல்ல, தேவனுக்கு செலுத்துகிற அந்த ஸ்தோத்திரங்களை அவருக்கு செலுத்துங்கள். தேவன் அருளுகிற ஒவ்வொரு ஈவையும் பெரிதாய் நினைத்து அவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு அவரை ஸ்தோத்திரியுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே சொல்லி முடியாத ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பாராட்டின உம்முடைய கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், ஈவுகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரங்க தாவே. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே சொல்லி முடியாத, அளவிட முடியாத, ஒருவரும் பார்த்திராத ஈவுகளை நீர் கொடுத்து இம்மட்டும் நீர் நடத்தி வருகிறீர் கர்த்தாவே. அந்த தேவன் இனிமேலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய ஆறுதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் ஞானத்தையும் தேவன் நீர் அருளி அவர்களை உயர்ந்த ஸ்தானத்திலே ஏறி இருக்க பண்ணுவீராக. உம்முடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் இன்னும் உம்முடைய கிருபைகளை விளங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய கரம் தங்கி இருப்பதாக. ஆண்டவரே, தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து உமக்கு நன்றியுள்ளவர்களாய் ஜீவிக்க கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்க. உம்முடைய கரம் கூட இருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.